Hello friends, welcome to my channel. பசியே எடுக்க மாட்டேங்குது, சாப்பிட்றக்கே பிடிக்கல, வாய்க்கு எதுவும் பிடிக்கல அப்படின்ற மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். பசி எடுக்காமல் மந்தமாக இருக்கிறது கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல பசியை தூண்டி செரிமானத்தை அதிகப்படுத்தும். அதே மாதிரி ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு 1.5 கட்டு அளவுக்கு புதினா எடுத்திருக்கீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினாவை எடுத்து 2-3 டைம் தண்ணி விட்டு கழிஞ்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா டவலில் போட்டு ஃபேன் காற்றுல ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உருட்டு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. இந்த உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுக்கும் போது லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அடுத்தது அது கூட ஒவ்வொரு பொருளாக சேர்க்கும் போது கடைசியாக உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்டு வரக்கும் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்குற பொருளாக வறுப்பட்டு வரக்கும் சரியாக இருக்கும். உளுந்து லைட்டாக செவந்து வறுப்பட்டு வர டைமில் இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அதையும் 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு 1க்கு 2 தட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு உளுந்து பாதி நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த பூண்டெல்லாம் நல்லா முழுசு வறுப்பட்டு வரும்போது உளுந்து நல்லா முழுசாக செவந்து வறுப்பட்டு வந்துடும். இந்த பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 3-5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இந்த பூண்டை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு வறுக்கிற டைம்லேயே காரத்துக்காக ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் நம்ம சேர்த்துருக்கிற பூண்டு வரமிளகாய் எல்லாம் நல்லா வறுப்பட்டு வர்றக்கும் உங்களுக்கு பார்த்தா தெரியும் உளுந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, எந்த கப்பில் நம்ம கருப்பு உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை வறுக்கும்போது எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக பொட்டுக்கடலையோட பச்சை மணம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்தோம்னா போதும். ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்தோம்னாவே நமக்கு இந்த மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்டு வந்துடும். பேன் நல்லா சூடாக இருக்கிறனால சீக்கிரமாக வறுப்பட்டுரும். இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து ஆற வச்சு வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் நம்ம ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் எண்ணெய் சேர்த்தும் வதக்கி எடுத்துக்கலாம், இல்லை ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரை ரோஸ்ட் தாங்க பண்ணுறேன். ஒரு 3-5 நிமிஷத்துக்கிட்ட நல்ல லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்கி எடுக்கணுங்க. இந்த புதினா இலையில் கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட அதை நல்லா இஞ்சி நல்லா சுருளை வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்குறது அவசியம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துனீங்கன்னா போதும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்தீங்கன்னா பாருங்களேன், இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு. இனி கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. இனி ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாங்க. கொரகொரன்னு இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்பு, பூண்டு, வரமிளகாய், சீரகம் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த புதினா இலைகளையும் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு நீங்கள் பத்தலைன்னா திரும்பியும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராங்க மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த கந்திப்பொடி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா மையாக அரைக்கணும். கொர கொரன்னு இல்லாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா சூடாறினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா சுட சுட சாதத்தோட இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்ற கூட அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆரோக்கியமான pudina podi ரெடி. இது சுட சுட சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான pudina podi ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.